என்ன பண்ணிட்டோம் மக்கள் இயக்கமா இருந்து ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி மக்களிடம் போய் ஒரு பிரச்சாரம் பண்றார் முழுவதுமாக மே மாசம் தன்னுடைய பணியிலிருந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அதிகமான சம்பளத்தை விட்டுட்டு அவருடைய உள்ளுணர்வு நம்ம இந்த மக்களை பார்த்துட்டே இருக்கோம் சின்ன வயசுல இருந்து நம்ம நல்லா இருக்கிறோம் ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறோம் ஒரு நல்ல கார்ல போறோம் நல்ல எஜுகேஷன்ல இருந்தோம் ஆனா என்னுடைய பயணத்துல தமிழ்நாடு முழுசும் தன்னுடைய தொழிலில் நடிக்க போகும் பொழுது ஒவ்வொரு ஊராவும் பார்க்கும் பொழுது இன்னும் குடிசெலிகள் குடிசைகளாகவே இருக்கே தன்னுடைய தந்தை கலைஞர் பெருசா பேசிப்பாங்க குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கினார் ஆனா இன்னைக்கு குடிசைங்களை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பெரிய பெரிய மாளிகைகளை கட்டுறதுக்காக அப்படி தன்னுடைய பயணத்தில் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் மக்களிடம் போகணும் கிட்ட போய் நம்ம வந்து நான் அரசியலுக்கு வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்தா என்னென்ன செய்வேன் பிரச்சாரத்தில் என்னென்ன தவறு நடந்துட்டு இருக்கு நிர்வாகம் என்ன தவறு நடந்துட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம் நம்ம தோழர்களும் நானும் ஆட்சிக்கு வந்தா என்ன நிர்வாக மாற்றங்களை உருவாக்க முடியும் ஒவ்வொரு மக்களோட சப்போர்ட் கேக்குறீங்க நான் ஆல்ரெடி வீட்டுக்குள்ள போயிட்டு தான் மக்கள் கிட்ட வரேன் இது உண்மை நான் பார்த்தேன் கண்படியா நான் பாவ மன்னிப்ப கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணிக்கிறது வேலை பண்ணதுக்காக இந்த தமிழக மக்கள் முன்னாடி பாவம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல கட்சி ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் எண்ணிக்கை கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல என்ன நன்றி ஒருக்கு இருக்கு அரசியல் ஒருத்தரை அழிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும் மதுரை மாநாடு முடிஞ்சவன தலைவர் சொன்னார் மக்களை சந்திக்க வர அப்படின்னு